உலக அளவில் இந்த வருடம் வெப்ப அலை அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமா இருக்குமா? ஆண்டவா, எல்லாரையும் நீ தான் காப்பாத்தணும்.
அப்பா.
என்னம்மா?
ஏன்பா பால்கனில ஒரு பவுல்ல தண்ணி வச்சிருக்கீங்க?
அது சம்மர் சீசன் இல்லையா? காக்கா குருவிக்கெல்லாம் யார் தண்ணி வைப்பா? நாம தானே வைக்கணும். அதான் வச்சிருக்கேன்.
அப்ப மனுஷங்களுக்கு?
அது எங்கேயாவது தண்ணீர் பந்தல்ல பானையில தண்ணி வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், குடிச்சிட்டு போக போறாங்க.
அப்பா.
என்னடா?
எடுத்துக்கோங்க.
மாங்காவா? ம்.
அப்பா எனக்கும்பா.
ம்.
அப்பா எடுத்துட்டீங்களா?
சொல்லு அகில. ஏன்டா?
இதெல்லாம் எனக்கும்.
டேய், அதிகமா மாங்காய் சாப்பிடாத, அப்புறமா பின்விளைவுகள் பெருசா இருக்கும்.
பாத்துக்கலாம்.
ம். தலைவன் பட்டாதான் திருந்துவான் போல இருக்கு.
ம்.
ம்.
எக்கா வெயிலாக்கா, சாப்பிடுங்க வெள்ளரிக்கா.
டேய் திருடா, மாட்டினியா? டேய், உடைஞ்சு போன பழைய பக்கெட்டி, நசுங்கி போன சொம்பு, நாய் கடிச்ச 4 செருப்புன்னு எல்லாத்தையும் நீதான்டா திருடின.
வலிக்குது.
டேய், பொம்பளை வாய்ஸ்ல பேசினா மட்டும் உன்னைய விட்டுருவனா?
ஏய், நான் தான்.
ஏய், என்னது இது?
ஒரு ஹெல்ப்புப்பா.
ஹெல்ப்பா? என்ன?
மாடியில துணி காயுது, கொஞ்சம் எடுத்து தரியா?
காலைல நீங்க பண்ணதுக்கே செம்ம கான்ல இருக்க, போயிடு.
அழியா குடுமா, நான் உரிச்சு தரேன்.
இருங்க, இந்த வேலையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை நான் பார்க்கணும் போல. என்ன வேலை?
மாடிக்கு போய் கொஞ்சம் துணி எடுத்து தரியா?
இதை நானே உரிச்சிக்கிறேன்.
அகில், மேல போய் கொஞ்சம் துணி எடுத்துட்டு வாடா.
அம்மா
இருக்கட்டும், என் வேலை தானே, நானே பாத்துக்கிறேன். நீ துணி எடுக்க மாட்டா, அவன் போக மாட்டான், அவன் போக மாட்டான், நான் தான்டா போனோம்.
ஓ, அதுக்கு தான் இந்த கெட்டப்பா.
ஆமாண்டா.
வாயை திறந்திருந்தா நிறைய டா போடுற, கேப்பை போட்டுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ.
என்னடா
போடி.
போடா.
செம்ம வெயிலா சாரு, அடிக்கடிக்க குடிங்க மோரு. அம்மா அம்மா, என் உண்டியலை பார்த்தீங்களாம்மா?
உன் உண்டியல நீ தானே எப்பவுமே ஒளிச்சு வச்சுப்ப, இப்ப நான் என்கிட்ட வந்து கேக்குற?
அம்மா ரெடியா?
2 மினிட்ஸ் ஆழியா.
அம்மா ரெடியா?
அகில், ஒரே ஒரு நிமிஷம்.
சரிம்மா.